Hi guys, welcome back to Syed View. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இப்போ மணியை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்தே முக்கால் ஆயிடுச்சு. நான் எங்கே வந்திருக்கிறேன்? மதின கலிஃபாவில் இருக்கிற போபி டெய்லர் ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறேன். அங்கே வந்து இந்த பில்லு வந்து கொடுத்துருந்தாங்க. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த இதில் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபது ரியால், சரிங்களா? இந்த நானூற்றி இருபது ரியாலுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து சம்திங் அந்த மாதிரி வரும். அந்த இதில் தான் வந்து ட்ரெஸ்ஸு வந்து அடிக்க கொடுத்துருக்காங்க. ஸோ அதை போய் வாங்கிட்டு வீட்டுக்கு போவோன்னு நேற்று நைட்டு லண்டன்லேருந்து மெசேஜ் வந்துச்சு. இந்த மாதிரி வந்து காலையில் போயிட்டு வாங்கிட்டு வந்துரு சேது அப்படின்னு சொல்லிட்டு அதோட தான் நான் வந்து இந்த நானூற்றி இருபது ரியால் இந்த இருக்க கையில் உள்ளே இருக்குது, நான் வாங்கிட்டு அப்படியே வந்தேன். சரி ஓகே, நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனை டொங்கினை ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏதாவது ஒரு குறைகள் இருந்துச்சுனாக்கா கண்டிப்பாக கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அந்த குறைகளை வந்து சரி பண்ணி அடுத்தடுத்த ஸ்டெப்புகளை எடுத்து வச்சு நம்ம போக முடியும். அது போக இன்னும் ஷார்ட்ஸ் இதெல்லாம் நிறையா போட வேண்டியது இருக்குது. அதெல்லாம் வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக எடிட் பண்ணி அப்படியே அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். கல்ஃபில் இருந்து நீங்கள் பார்க்குறீங்கனாக்கா நம்ம டிக்டாக்கையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிங்க. அதுவுமே வந்து சைது வியூ அப்படின்னு சொல்லிட்டு தான் ஐடி, சரிங்களா? அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராமும் சேம் ஐடி தான், வேறு எந்த ஒரு இதுவுமே மாற்றம் இல்லை. யூடியூப், இன்ஸ்டாகிராம், அதுக்கப்புறம் என்னது இது டிக்டாக் மூணு வந்து ஒரே பேரில் தான் இருக்குது. ஆனால் ஃபேஸ்புக் மட்டும் இன்னும் மாற்றலை பேர், அது வந்து மாற்றணும், அது இது பண்ணலாம். சரி ஓகே, நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நிறைய ஷார்ட்ஸ் வீடியோக்கள் நிறைய இதுகள்லாம் வரும், அதை பாருங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல். சப்போர்ட்டு தான் நமக்கு மெயினு, சரிங்களா? ஓகே எஸ், இப்போ நான் வந்து நேராக போபி டெய்லரில் போயிட்டு அதை அப்படியே நான் வாங்கிக்கிட்டு வந்துடுறேன். நான் டைம் இல்லை, அடுத்தடுத்து வேலைகள் வரும். மைதருக்கு போகணும், அதுக்கப்புறம் வந்து மாவு வாங்கினேன், அது இது இதெல்லாம் வந்து அப்படியே ஒன்று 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 ஒன்றா வரும், சரியா? நம்ம போபி கடைக்கு போயிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற கரக் ஃபர்சானில் வந்து ஒரு சாயா குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்குது. இங்கே வந்து சாயா குடிக்காமல் போனோம்னா சாயாவுக்கு அப்புறம் மரியாதையே இல்லை. என்ன ப்ரோ எப்போ பார்த்தாலும் ஒரே சாயா சாயா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இங்கே அடிக்கிற இப்போ குளிருக்கு அதை தான் சாப்பிடணும், சரியா? இங்கே பர்கரு, சிக்கன் பர்கரு, அப்புறம் பீஃப் பர்கரு, இது எல்லாமே வந்து இப்படி காம்போவாக கிடைக்கும். என்னது ஃபிங்கர் சிப்ஸு, அதுக்கப்புறம் ஒரு பெப்சி கொடுப்பாங்க. ப்ரைஸு ஒவ்வொரு ரேட்லேயும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும். எல்லாமே கிடைக்கும். அப்படியே குடிச்சிட்டு அப்படியே போவோன்னு சொல்லிட்டு தாங்க நான் இந்த இடத்துல வந்து நிற்கிறேன். இங்கே பாருங்கள், நல்ல நிழல், அழகான நிழல் இது.
மரத்துக்கு கீழே நல்ல நிழல். இந்த மரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இருபது முப்பது வருஷத்துக்கிட்ட உள்ள மரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். ரெண்டாவது, இந்த ஏரியாவெலாம் வந்து ஒரு காலத்தில் நம்ம தமிழ் ஆட்கள் ஃபுல்லாக நிறைஞ்சு இருப்பாங்க. எங்கே பார்த்தாலும் பேச்சுக்கள் தமிழ் பேச்சாக இருக்கும், சத்தம் தமிழ் சத்தமாக இருக்கும். இப்போ என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மாதிரி கடைகள்லாம் வந்துருச்சுல. நான் அங்கே இருக்குது பாருங்கள் அந்த மூலை ஓரமாக, இது ஃபுல்லாமே வந்து கடைகள். ஸோ அந்த கடைகளில் எல்லாத்தையுமே வந்து கட்டினதுனால நமக்கு வந்து இதாகிடுச்சு. காசு கொடுக்கணும். சுக்ரியாவே டீ வாங்கியாச்சு. அப்போ அந்த கடைகள்லாம் இருக்கிறதுனால வந்து என்னாச்சுனாக்கா, வீடு எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டாங்க. வெவ்வேறு ஏரியா, இப்போ துகையில், பனியஜாறு, ரையானு இந்த மாதிரி ஏரியாக்களில் வந்து வீடை வந்து கட்டிக்கிட்டு நீங்கள் குடியேறி போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்டால் வந்து அவங்களுக்கு இடம், அதுக்கப்புறம் வேறு என்ன வீடு கட்டுறதுக்கு இதெல்லாம் அவங்களுடைய இதெல்லாம் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் கவர்மெண்டில் இருந்து. அதோட அங்கங்கே இருந்ததுனால அவங்கவுங்க அந்தந்த ஏரியாவுக்கு பிச்சுக்கிட்டு பறந்துட்டாங்க கைஸ். அதான் வந்து இருக்குது. சரி, நம்ம வண்டி இந்த அங்கே நிற்கிது. ஃபஸ்ட்டு வண்டி, ரெண்டாவது வண்டி பாருங்களேன், அந்த பிக்கப் நிற்கிதா, அதான் நம்ம வண்டி. வாங்கின டீயை வண்டிகளை உட்காந்து குடிக்க முடியாது, இப்படி ஒரு நிழல் ஓரமாக நின்று குடிச்சிட்டு அப்படியே போகலாம். இப்போ என்ன அவசரம்? இங்கே பாருங்கள், அரச மரத்தை பாருங்கள், அது தானாக முளைக்குங்க. அதாவது இங்கே உள்ள பறவைகள் இருக்குல்ல, பறவைகள் மூலியமாக அது தானாக முளைக்கிறது. இது இனி அப்படியே இது வளரும், வளர்ந்து இந்த மாதிரி மரமாக வந்து அப்படியே போகும். அதுவுமே தானாக முளைச்சதான் போல். ஏன்னா செவத்துக்குள்ளே பொத்துக்கிட்டு வந்து முளைச்சிருக்குங்க. நான் கரெக்ட் ஃபர்சானில் போய் ஒரு டீயை குடிச்சிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்தேங்க. வரவன் மைதரில் இருந்து ஃபோன் வந்துடுச்சு. சையத் எங்கே இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு, நான் இந்த மாதிரி வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே, வண்டி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணிட்டாங்க. இப்போ நான் வண்டி எடுத்துகிட்டு போகிறேன். என் வீட்டில் வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. வீட்டில் வந்து அவங்க கேட்டாங்க, என்ன வேலை நடக்குது உள்ளே அப்படின்னு சொல்லிட்டு. உள்ளே என்ன பூசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். பூசிக்கிட்டு இருக்காங்க, அதை நீங்கள் எப்படி சொல்லியிருப்பீங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்குறது எனக்கு கேட்குது. அதுக்கு வந்து சொன்னாங்க பிளாஸ்டர், சரிங்களா, பிளாஸ்டர் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னு தான் சொல்கிறாங்க அவங்க பூசுறதுக்கு. அப்போ நான் சொன்னேன் பிளாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போ போயிட்டாங்க. அந்த கார்டனுக்கு ஆள் யாரும் வரலையா அப்படின்னு கேட்டாங்க. இல்லையே, அதுக்கு கார்டனுக்கு யாரும் வரல அப்படின்னு சொல்லிட்டு. ம் சரி சரி, ஏதாவது ஜாமான் எதுவும் டெலிவரி எதுவும் வந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லையே, ஒரு ஜாமான் டெலிவரி வரலையே அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே நான் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே போயிட்டாங்க. இதெல்லாம் எதுக்காக வேண்டி நம்மள்ட்ட கேட்குறாங்கனாக்கா, இவன் கரெக்டாக வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு உள்ளக்கையும் போய் பார்த்துக்கிட்டு இருக்கிறானா அப்படின்ற அந்த ஒரு இது. ஏன்னா இப்போ இவங்க வந்து வீட்டில் இல்லை, ஒருத்தவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க அப்படின்னு இருக்கும்போது இவங்களும் வீட்டில் இருக்கிறது இல்லை, வெளியில் அவங்க கிராண்ட்மா வீட்டில் தான் போயிட்டு ஸ்டே பண்ணுறது. ஸோ அதனால வந்துக்கிட்டு எல்லா இதையுமே நம்மள்ட்ட வந்து கேட்பாங்க, எப்படி என்ன மாதிரி வேலை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம இங்கே உள்ளே வந்துட்டோம் இல்லையா, அதனால போக போக இனி எல்லாமே அப்படி தான் இருக்கும். சரி, ஓகே கைஸ், இப்போ நான் வந்து மைதருக்கு போயிட்டு அந்த பிக்கப் எடுத்துகிட்டு அப்படியே வந்துடுறேன். பிக்கப்னால் வண்டி எடுக்கிறது இல்லை, ஆளை பிக்கப் பண்ணி கொண்டு வரணும். சரியா?
மதியம் சாப்பிட்டுட்டு நல்லா ஒரு தூக்கம் தூங்கி எழும்பிட்டு அப்படியே நேராக இப்போ வந்து எங்கே வந்திருக்கிறேன்னா நம்ம மதன கலீஃபா சவுத்து, சரிங்களா? இந்த இந்த இருக்கு பாருங்கள், பெஸ்ட் கேர் மசாஜ். இந்த இதுக்கு பக்கத்தில் இருக்கிற அல் நவ்ரஷ் அந்த இதுக்கு இது அபாயா ஷாப்புக்கு தான் வந்திருக்குது. என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா அபாயா ஸ்டிச் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கிறாங்க. இங்கே அபாயா ஸ்டிச்சிங்கில் இருந்து அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணுறது, இந்த சரி பண்ணுறது எல்லாமே வந்து இங்கே செஞ்சு கொடுப்பாங்க. அதை அதை வந்து இப்போ நான் வந்து வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். வீட்டில் வந்து ஹவுஸ்மேட் வந்து உள்ளே போயிருக்காங்க. இது என்ன பாய் வந்து இது எடுக்காமல் வச்சுருக்காரு, ஒரு பரிச்சட்டை மாதிரியே இருக்குதுங்க இது. சரி ஓகே, இது நமக்கு தேவைப்படும். ஏதாவது நம்ம டேபிளில் வச்சு எழுதக்குள்ள இது பண்ணுறதுக்கு நமக்கு தேவைப்படும். நம்ம அதை எடுத்து வச்சுக்கலாம். நல்ல ஒரு இதுதான். ம் சரி ஓகே. இதுதான் நம்ம ஹைலக்ஸ் பிக்கப். வரும்போது நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற டீ கடையில் ஒரு டீயை ஒன்று குடிச்சிட்டு அப்படியே வந்தேன். டீயுமே வந்து நல்லா ஒரு இதாக இருந்துச்சு. கூலருக்கு நல்லா குது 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 குதுன்னு வெது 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 வெதுன்னு இருந்துச்சு. இதை நம்ம மறிக்கையால் இருந்து அப்படியே நேராக வந்தோம்னா இந்த சிக்னல் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சிக்னல். இதில் இருந்து அப்படியே நேராக போனோம்னாங்க நம்ம அகமது மெடிக்கலுக்கும் போ அகமது மெடிக்கல் சென்டர் அந்த இதுக்கும் போகலாம். அப்படியே நேராக போனாக்கா நேராக சமால் ரோட்டையும் போய் பிடிக்கும். சரியா? இந்த பில்டிங் எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா கத்தாரில் வந்து இந்த இந்த இடத்துல ஃபுல்லாக வீடுகள் இருந்துச்சு. சரிங்களா? அரபி வீடுங்க, அதுக்கப்புறம் வந்து லிமோசின் ஓட்டக்கூடிய அவங்க வந்து தங்கக்கூடிய ரூம்ஸு இதெல்லாமே இருந்துச்சு. எல்லாத்தையுமே வந்து காலி பண்ண சொல்லிட்டாங்க. காலி பண்ணிவிட்டு அவங்க அவங்களுக்கு ஒரு ஏரியாவை பிரித்து கொடுத்துட்டு நீங்கள் அங்கே போய் இருந்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்டால் சொல்லவும் இந்த ஏரியா வந்து என்ன செஞ்சுட்டாங்க, அப்படியே ஃபுல்லாக கடைகளாக கட்டிட்டாங்க. அங்கே அந்த சிக்னலில் இருந்து இந்த இப்படியே நேராக போனோம்னாக்கா அங்கே அகமது ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூடிய அந்த சிக்னல் இருக்கு பாருங்கள், அது வரைக்கும் ஒரே நெட்டுக்காக இருக்குங்க கடை. அதில் வந்து எல்லா கடையுமே இருக்குது. அதாவது ரெஸ்டாரண்ட்டில் இருந்து, கார் வாஷிங்கில் இருந்து, ஆட்டோமொபைல்ஸில் இருந்து எல்லாம் அனைத்துமே இங்கே வந்து இந்த லைனில் வந்து இருக்குது. நம்ம சென்னையாக போய் தான் நம்ம பார்க்கணும் அப்படின்ற அந்த ஒரு இதே இல்லை. சரியா?
இங்கே எல்லாம் ரோடெலாம் பாருங்கள் எப்படி இருக்குது. அதாவது லெஃப்ட்டு போகிறதுக்கு லெஃப்ட்டு, யூட்டர்ன் எடுக்கிறதுக்கு யூட்டர்னு, ரைட்டு போகிறதுக்கு தனி ரூட்டு, நேராக போகிறதுக்கு தனி ரூட்டு, இப்படிமா பல ரூட்டுகளை வந்து தனித்தனி தனி தனி தனியாக வச்சுருக்காங்க. சரிங்களா?
இப்போ மணி கரெக்டாக ஆறு மணி ஆகிறதுக்கு ஏழு நிமிஷம் பாக்கி இருக்குங்க. அதாவது அஞ்சு ஐம்பத்தி மூணு. இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னாக்கா வண்டி கழுகுறதுக்கு போகிறேங்க. சரிங்களா? என்ன ப்ரோ ஆறு மணிக்கு வண்டி கழுகுறியே அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டயத்தில் மட்டும்தான் இங்கே வரேன். இப்போ வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. சரியா? வந்து ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் மதன கலீஃபா போயிடுவேன். இப்போது இந்த டயத்தில் வண்டியை கழுகுனா தான் கழுகுனபடி, ஏன்னா காலையில் வந்து வண்டி வராது. அதனால தான் நான் இப்போ கழுகிக்கிட்டு இருக்கேன் வண்டியை. சரிங்களா? இப்போ முகமது பாய் வந்து வந்தாப்புல ரெண்டு பேரும் வந்து இந்த ஹெஸ்ஸு குடித்தோம். ஹெஸ்ஸு நல்லா இருக்கும். அந்த சப்ஜா விதை இதுக்கெல்லாம் போட்டு தந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த இது கொடுத்துருந்தாங்க. அவருக்கு அந்த புதுசாக குடிக்கிறதுனால என்னங்க சீனியும் இல்லை ஒன்றும் இல்லை, சீனி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு. அதில் சீனி போட்டோம்னா ஃபாய்தா இருக்காது, அது டேஸ்ட்டு வந்து அப்படியே மாறிடும். அப்புறம் சொல்லி இது பண்ணி அதுக்கப்புறம் சீனியை போட்டு குடிக்காதீங்க, அதில் நல்லா இருக்காது அப்படின்னு சொன்னேன். என்னங்க சீனி இல்லைன்னா நமக்கு சரி வராதுங்க. நமக்கு உப்பும் இல்லாமல் சப்பும் இல்லாமல் சப்புன்னு இருக்கு. இது அப்படி தான் இருக்குது. ஆனால் இருக்குது, இனிப்பு இருக்குது, சும்மா லேசாக இனிப்பு இருக்கும், ரொம்பலாம் இனிப்பு இருக்காது. அந்த இது அதோட ஒரு வழியாக சொல்லி அதுக்கப்புறம் ஆளை பிடிக்க வச்சு சரி பாய் வந்துட்டாங்க, நானும் போயிட்டு வண்டியை கழுவிட்டு வர்றேன், அப்புறமா அவனுக்கு ஃபோன் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்தேன். இன்றைக்கி பாவம் அவருக்கு நல்ல வேலை போல். அவங்களுடைய அவங்க ஓனரம்மாவுடைய மாமியார் வீட்டுக்கு ஒரு புது டிரைவர் வந்திருக்காரு போல், யூபியில் இருந்து, யூபி லக்னம் அங்கேருந்து வந்திருக்காரு போல். அவரை கூட்டிக்கிட்டு மெடிக்கல் போடணும். இப்போது ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்ன என்னன்னாக்கா, நம்ம ஊர்லேயும் மெடிக்கல் போடணும், அதாவது இந்தியாவிலையும் மெடிக்கல் போடணும், இங்கே வந்ததுக்கப்புறமும் இப்போ மெடிக்கல் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் போட்டிருக்காங்க போல். அதான் கேட்டார், என்னங்க இங்கேயும் மெடிக்கல் போடுறாங்க, நம்ம ஊர்லேயும் மெடிக்கல் போடுறாங்க அப்படின்னு. இப்போ அது இப்போ உள்ள சட்டங்கள் அப்படி போட்டிருக்காங்க பாய் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஸோ நீங்களுமே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, இந்தியாவிலையும் மெடிக்கல் போட்டுக்கிறேன்னு இங்கே வந்து மெடிக்கல் போடணும். சரியா? சரி, ஓகே, அதிகமாக பேசிக்கிட்டு இருக்காமல் வண்டியை கழுவிட்டு வருவோம். ஓகே,
அப்படியே வண்டியெல்லாம் கழுவி முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற லாண்ட்ரிக்கு அப்படியே வந்தாச்சு. பில்லை கொடுத்துருக்குது, மொத்தம் நாற்பத்தஞ்சு ரியாலு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நாலு ரியாலு கிடைக்கும். பத்து ரியாலுக்கு ஒரு ரியால் நமக்கு. சரிங்களா?
இப்போ நாற்பது ரியால்னா நாலு ரியாலு, நூறு ரியால்னா பத்து ரியாலு. அந்த விதத்தில் வந்து இது எல்லா டிரைவர்மார்களுக்கு எல்லா லாண்ட்ரிலையும் வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரி தான் நமக்கு இன்றைக்கி கிடைக்கும். அதை காசை வச்சு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, என்ன பண்ணுவோம், டீ குடிக்க வச்சுக்கிறது, செலவுக்கு வச்சுக்கிறது, அவ்வளோதான். மற்றபடி பெருசாலாம் ஒன்றும் வந்து இது பண்ண என்ன கிடச்சா நாலு ரியால், அஞ்சு ரியால், பத்து ரியால் அப்படி. அவங்க ட்ரெஸ்ஸை வாஷிங் போட்டால் தான் உண்டு, போடலைன்னா அதுவும் இல்லை. இந்த இருக்குது பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து ட்ரை கிளீனிங்குடைய ப்ரைஸு. சரியா? அரபிலையும் இருக்குது, அப்படியே இங்கிலீஷ்லேயும் இருக்குது. ஓகே, இதை நம்ம நம்பரை சொன்னோம்னாக்கா அவங்க அந்த இதுக்கு ஒரு இங்கே ஒரு நம்பர் வச்சுருப்பாங்க. அந்த நம்பரில் டக்கு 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 டக்குன்னு தட்டி எடுத்து கொடுத்துருவாங்க. ப்ரிண்ட் அவுட்டு. இப்போ நமக்கு எப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொடுத்தது, அது அடுத்த நாளே ரெடி பண்ணி வச்சிட்றேன் அப்படின்னு சொன்னாப்புல. ஆனால் நம்ம வீட்டில் இருந்து காசு தர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. ஓகே சார். கைஸ், இப்போ நான் வந்து அந்த லாண்ட்ரியில் இருந்து ட்ரெஸ்ஸை ட்ரை க்ளீனில் கொடுத்துருந்ததை வாங்கிட்டு வந்துட்டேங்க. இப்போ கொண்டு போயிட்டு உள்ளாக்கு கொண்டு போய் கொடுக்கணும். இது நம்மளுடைய வேலை தான். சரியா? ஹவுஸ் டிரைவருக்கு வந்தோம்னா இந்த மாதிரி ஸ்கூலுக்கு போயிட்டு வர மாதிரியாக ட்ரெஸ்ஸுகளை வாங்கி இது பண்ணேன். இப்போ நான் போனேன், இதில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டு பாருங்க. இப்போ நான் போனேன்ல, நம்ம அந்த லாண்ட்ரிக்கு போனேன் இல்லையா, அந்த லாண்ட்ரியில் வந்து பாருங்கள், இந்த ஹேங்கர் வந்து பாருங்கள், நம்ம ஊரில் இந்த இழுவ கம்பி இருக்குது பாருங்கள், வேலிக்கு அடிக்கிற இழுவ கம்பி, அந்த இதில் செஞ்சுருக்காங்க அந்த ஹேங்கரு. நல்லா ஸ்ட்ராங்கான குவாலிட்டியில் செம்மையாக பண்ணியிருக்காங்க. இதை நான் முன்னாடி ஒரு இதுக்கு போவோம் பாருங்கள், அங்கே வந்து ஹேங்கர் வந்து எப்படின்னாக்கா சும்மா இப்படி வளைச்சோம்னா வளையும், அந்த மாதிரி ஒரு உப்புக்கு சப்பானி அந்த மாதிரி டம்மி பீஸை தான் வந்து போட்டிருந்தாங்க. ஆனால் இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமாக போட்டிருக்காங்க. அதே மாதிரியே வாஷிங்குமே வந்து நல்லா இருக்கு. இது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு. ஆனால் எல்லா லாண்ட்ரிலையுமே நீங்கள் போனீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு நாள் மேக்ஸிமம் கேட்பாங்க. ஆனால் இது வந்து இன்றைக்கி கொடுத்தீங்கன்னா நாளைக்கு கிடச்சிரும். இது அர்ஜென்ட் ஒன்றும் கிடையாது, நார்மலு. அப்போ அர்ஜென்ட்னாக்கா எத்தனை ஆறு மணி நேரத்துலையா, ஆறு மணி நேரத்தில் கிடச்சிரும் அப்படின்னு சொன்னாங்க அர்ஜென்ட்டாக இருந்தால்.
இப்போ மணி கரெக்டாக பத்து முப்பத்தி ஒம்பது ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து எங்கே போகிறேன்னா மதன கலீஃபா போய் அங்கே வெயிட்டிங் ஒரு அரை மணி நேரம் வெயிட்டிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நேராக மைதருக்கு போகணுங்க. மைதரில் போய் ஒரு ட்ராப் இருக்குது, அதாவது மதன கலீஃபாவில் பிக்கப் பண்ணி மைதரில் ட்ராப் பண்ணிவிட்டு அப்படியே வர வேண்டியது தான். எப்படியும் ஒரு பதினொன்றரை பதினொன்னே முக்கால் அந்த மணி வ அந்த மணி வாக்கில் ஆயிரும் எப்படி. இப்போ நான் வந்து மதன கலீஃபா நார்த்தில் வந்து வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு
எங்கள் ஓனர் அம்மாவுடைய தம்பி வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஃபிலிப்பைன்ஸ் உடைய அந்த ஒரு அது ஒரு ஆமாம் கேஃப்டேரியா இருக்குது. அங்கே வந்து டீ கேட்டேன். பிரதர் இங்கே வந்து டீ இல்லை, நீங்கள் வேணாக்கா லெமன் டீ, அதுக்கப்புறம் வந்து காஃபி இந்த மாதிரி இதுக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நான் கூட நினச்சேன், பொதுவாக இந்த மாதிரி ஏரியாக்களில் வந்து இந்தியன் ரெஸ்டாரண்ட்டுகள் இருக்குது, இல்லை இந்தியனுடைய கேஃப்டேரியா இதுகள்லாம் இருக்குது, என்னடா இது வித்தியாசமாக இருக்குதே அப்படின்னு பார்த்தேன். சரி ஓகே, ஃபிலிப்பைன்ஸ்காரங்கிட்ட உள்ளது சொல்லி எனக்கு ஒரு டீ ஒன்று கிடைக்குமா பிரதர் அப்படின்னு சொல்லி கேட்டேன். சாரி பிரதர், இங்கே வந்து மில்க் டீ இந்த மாதிரி இதுகள்லாம் கிடைக்காது, கிடைச்சா ஒன்று பிளாக் காஃபி இந்த மாதிரி இதுக்கு தான் இருக்குது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி அப்போ எனக்கு ஒரு ஒரு சுலைமானி போட்டு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், இல்லை பிரதர் காஃபி தான் இருக்குது. சரி ஓகே எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டேன். மூணு ரியால் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ஆனால் அவர் என்ன நினச்சாரோ தெரில மனுஷன், ஒருவேளை அந்த நாட்டில் உள்ள காஃபி வந்து டிஃப்ரெண்ட்டாக எதுவும் இருக்குதா என்னன்னு தெரில. அவர் ஆனால் சொன்ன விதங்கள் வந்து பார்த்திங்கன்னா, காஃபியில் வந்து லெமன் இது எல்லாம் புழிஞ்சு அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும் பிரதர் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் பார்த்து டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குமா, என்னய்யா இது டீ குடிக்கிற அந்த மூடே போச்சே அப்படின்னு சொல்லி, சரி ஓகே ஏதோ ஒரு டீயை ஒன்று போடுங்க, நான் வண்டியில் காசு இருக்குது, நான் மூணு ரியால் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அவர் சொன்னார், எங்கே போகிறீங்க அப்படின்னு. இல்லை காசு எடுத்துகிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லுவோம். சரி நான் மூணு ரியாலை எடுத்துகிட்டு போனால் அங்கே போயிட்டு நமக்கு வந்து சுலைமானி போட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டாரு. ஒரு ரியாலு தான் சரிங்களா, ரெண்டு ரியாலு நமக்கு லாபம் அப்படின்ற விதத்தில் எனக்கு சுலைமானி கிடச்சிருச்சு. பரவாயில்ல, நம்ம ரூமில் போட்டிருந்தோம்னா நம்ம ஒரு சுடுதண்ணியை வச்சு லிப்டனை வச்சு கொஞ்சம் ஜீனி அள்ளி போட்டு அதுக்கப்புறம் அப்படியே கலக்கி எடுத்து குடிக்க வேண்டியதுதான். பட் இங்கே வந்து நம்ம காசு கொடுத்தா வாங்கினோம், ஏன்னா அது வந்து கடை சரிங்களா, அது வியாபாரத்துக்காக வேண்டி வச்சுருக்காங்க. அவ்வளோதாங்க. இதுதான் வந்து நமக்கு வந்து பொழப்புகள், வேலைகள், வெட்டிகள் எல்லாம் சேர்ந்து இப்படி தான் போய்கிட்டு இருக்கோம். இதை நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நைட்டில் வந்து நமக்கு அதிகமாக வந்து இப்படி வேலை வந்துச்சுனாக்கா ஒரு டீயை வாங்கி வச்சுட்டு குடிச்சிட்டு போனோம்னாக்கா நமக்கு எந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த அசதி, அந்த தூக்கம் அந்த மாதிரி இது எதுவுமே வராது. பாருங்கள், தலையில் உள்ள முடியெல்லாம் எவ்வளோ கொட்டிருச்சு. வெளிநாடு வந்தாக்கா இப்படி தாங்க வாழணும், வேறு வழியே இல்லை. என்ன நம்ம சம்பாரித்து ஏதோ மிச்சப்படுத்துகிறோமோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக மண்டையில் உள்ள முடியை வந்து சேமித்து வைக்கணும். இல்லைனாக்கா இப்படி தான் எல்லாமே வந்து கொட்டி போகும். என்ன செய்ய பாருங்கள், இந்த பக்கத்தில் சீவுனாக்கா இப்படி முல்லாமண்டை மாதிரி எடுத்து நிற்கிது. அதனால தான் இந்த பக்கத்தில் சீவுனா அது அசிங்கமாக இருக்குது. பட் ஓகே, அடுத்த நாள் இந்த பக்கத்தில் சீவிடுவோம். ம் ஆள் நானாக செய்யுது அப்படின்ற மாதிரி எனக்கே இதாக இருக்குதுங்க. சரி ஓகே, இப்போ ஃபோன் அடித்தாங்க. ஃபோன் அடிச்சுட்டு எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு நீங்கள் சொன்ன இடத்துல தான் நான் நிற்கிறேன் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் வந்துடுவேன், கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எங்கே ஓனர் வீட்டுக்கோட வேலை கூட இல்லைங்க. தெரியும்ல, அவங்களுடைய ஃப்ரெண்டுங்க வருவாங்க போவாங்க, அவங்கள கொண்டு போயிட்டு பிக்கப் பண்ணணும் ட்ராப் பண்ணணும், இப்படி தான் போய்கிட்டு இருக்கும் வேலைகள். அதில் தான் நான் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மணி கரெக்டாக பதினொன்று நாற்பத்தி ஆறுக்கு இப்போ வேலை முடிஞ்சிருக்குது. இதுக்கு மேலே வேலை எந்த வேலையும் இருக்காது. நேரம் போயிட்டு படுத்து தூங்க வேண்டியது தான். இதுதாங்க அந்த மைதர், சரிங்களா? சரி, ஓகே கேஸ், அவ்வளோதான். இதில் வந்து ஏதாவது உங்களுக்கு வந்து சொல்லணும் அப்படின்ட்டு இருந்தால் கண்டிப்பாக கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம வந்து பதில்களையும் கொடுப்போம், சரிங்களா? இன்றைய பொழுது நல்ல பொழுதாக போச்சு, எல்லாத்துக்குமே நல்லபடியாக போகணும். சரி, ஓகே, விலாகை முடிச்சுக்கலாம். Bye bye, thank you for வாட்சிங். மறக்காமல் நம்ம சைது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு விலாகில் சந்திப்போம். Good night.